செம சாஃப்டான டேஸ்டியான பிஸ்கட் புட்டிங் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்க்கலாமா? ரெண்டு முட்டையும் ஒரு பாக்கெட் பிஸ்கட் எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஐம்பது கிராம் சுகர் சேர்த்து அது நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. கேரமல் ஆனதுமே ஒரு தேன் கலர் வந்ததுமே நீங்கள் கேக் டின்லேயோ இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸில் இதை ஊற்றிட்டு ஒன்று போல் நல்லா சுற்றி விட்டு செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பிஸ்கட்டை உடச்சி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடயே ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சுகரையும் சேர்த்து நல்லா நைஸாக திரிச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட ரெண்டு முட்டை அரை கிளாஸ் பாலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கேக் டின்னில் ஊற்றிட்டு ரெண்டு மூணு திருப்பு இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். கத்தியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே ஒரு பாயில் கவரோ இல்லை ஒரு மூடி போட்டு நல்லா மூடிக்கோங்க. இப்போ கேஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி கடாயில் கொதிக்க வச்சுருக்கேன். அதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ மூடி வச்சு நம்ம கேக் டின்னை மூடி வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டு எடுத்திங்கன்னா நல்ல சூப்பராக சாஃப்டான பிஸ்கட் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்டி அண்ட் ஈஸியான டிஷ் இது. வீடியோ.